சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீனு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ரகுராமோட ஆசீர்வாதம் நமக்கு தேவை. எப்படி மாமாவை ஏமாற்றி ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீனு. அப்பான்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. சரி, இதுபடி செஞ்சால் நிச்சயம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தாம்பூல தட்டில் வெத்தலை பாக்கு பூ பழம் சீருக்கு செய்யறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து தாம்பூல தட்டில் வந்து வச்சுட்டு அப்படியே ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா தட்டில் வந்து இது மாதிரி வச்சுட்டு வந்திருக்க, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை, என் கூட காலேஜில் படித்த பையனுக்கு கல்யாணமா கோயம்புத்தூரில். அப்படி இருக்கும்போது நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் சீர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் நாளைக்கு என்னால் வர முடியாத சுச்சுவேஷன் இருக்கேப்பா, அவ்வளோ முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். மாப்பிள்ளையோட பேர் என்ன? அவனுக்கும் என் பேர் தான், சீனிவாசன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனிவாசனா? சீனிவாசங்கிற பேர் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்ப்பா அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் தெரியும் மாமா, இதையெல்லாம் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும், உங்கள் கையால் சீர் கொடுக்கணும் தான் எனக்கு ஆசை. எப்படிப்பா ஆசீர்வாதம் பண்ணுறது? என் கையால் எப்படி சீர் கொடுக்க முடியும்? என்ன அந்த சீனிவாசனா நினச்சிக்கிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தாம்பூலம் தட்டை உங்கள் கையால் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அவன்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன். பரவாயில்ல சீனு, இந்த காலத்துலேயும் பொறுப்பான பையன்னா அது நீ மட்டும்தான், உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த தாம்பூல தட்டை வந்து ரகுராம் கையில் வந்து கொடுக்குறாங்க நம்ம சீனு. ரகுராம் வந்து தன் கையில் இருக்கிற மோதிரத்தை அப்படியே அந்த தாம்பூலம் தட்டுக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. அப்படியே தாம்பூலத்தை கொடுக்கும்போது காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க நம்ம சீனு. ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா இருப்பான் நல்லா இருப்பான் ஜானகி அம்மாவும் ஒரு பக்கம் ரகுராமும் ஆசீர்வாதம் பண்ணி முடித்தோன்னே குங்குமம் எடுத்து வைக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து சீனிவாசனுக்கு வச்சு முடிச்சிடுறாங்க. தாம்பூல தட்டியும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. பாத்தியா, அவனுக்கே கல்யாணங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறான். இவ்வளோ நல்ல பையனாக நம்ம வளர்த்து வச்சுருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பொறுப்பான பையன், எதுவாக இருந்தாலும் பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறான். இது மாதிரி பையன் கிடைக்கிறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, சாரி மாமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அத்தை, நீங்கள் என் மேலே உசுராக இருக்கீங்க, எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நான் வந்து மாயாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னால் நிச்சயம் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னால் என்ன பண்ண முடியும்? என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறேன். நீங்கள் எப்படி இருந்தாலும் என்னை மனசார ஏற்றுப்பீங்கிற நம்பிக்கையில் தான் உங்கள் ஆசீர்வாதம் அதுக்கப்புறம் வாங்க முடியாது. அதனால தான் நான் இப்பயே வாங்கிட்டேன். எனக்கு பண்ணுறது தப்புன்னு புரியுது. என் காதலை சொல்கிற அளவுக்கு மனசில் தெம்பில்லை.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பேச்சை மீற முடியாது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதுக்கு மாயா வேற சம்மதிப்பாளா இல்லையான்னு தெரியல. என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. என் மேலே மலை போல் நம்பிக்கை வச்சுருக்கீங்க. அந்த நம்பிக்கையை நான் உடைக்க மாட்டேன் மாமா, நான் காப்பாற்றுவேன். அதை மட்டும் நம்புங்க. நீங்கள் எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி நான் என் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல பாதையை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் தான் வந்து ஏற்றுக்கணும். வேறு வழி இல்லை மாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாமா வந்து ஏற்றுக்கலன்னா என்ன பண்ணுறது? சரி முதல்ல வந்து அவளுக்கு புடவையெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கின தட்டை புடவையும் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அந்த புடவையை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க நம்ம மாயாக்கு. என்னடா அடிக்கடி புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற? புடவை இல்லை, இது அந்த குமார் அண்ணன் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க நம்ம கல்யாணத்துக்காக. என்னது நம்ம கல்யாணத்துக்காக? ஆமாம், அவரோட கல்யாணம்னா என்ன, நம்ம வீட்டு கல்யாணம் தானே, அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சீனு. டேய் தெளிவாக தானே இருக்க? தெளிவாக தான் இருக்கேன், என்ன பண்ணுறது, நமக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்க வேண்டியது, நீ தான் வேணான்ட்ட. அவங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வேணா பேப்பர் வந்து மூவ் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி சும்மா காச்சும் கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அந்த இடத்துல டேய் சும்மா நிறா, பெரியப்பா ஆசீர்வாதத்தோட இந்த ஊருக்கே வந்து சாப்பாடு போட்டு சூப்பராக கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க மாயா.